மன ஆரோக்கியத்திற்கும் வாஸ்துவிற்கும் சம்பந்தம் உண்டா? ஆரோக்கியமே செல்வம். அது எந்த காலத்திற்கும் பொருந்தும். கோடி கோடியாய் பணம் வைத்திருக்கும் நபர்களின் எத்தனை பேரால் மனதார வயிறார சாப்பிட முடிகின்றது? காரணம் என்னவென்று ஆராய்ந்து பார்க்கும்போது உடலின் வெளிப்பகுதி பகட்டாய் மின்னினாலும் உள்ளே ஆயிரம் ஆயிரம் முட்கள் குத்திக்கொண்டே இருப்பதை பார்க்கலாம். மன உளைச்சல் எப்பேற்பட்ட ஆரோக்கியமான மனிதனையும் அசைத்து பார்த்துவிடும். அந்த மன உளைச்சலை கொடுப்பது வீடாகவோ அலுவலகமாகவோ நண்பர்களாகவோ வேலையாட்களாகவோ இருக்கலாம். யாரால் வந்தாலும் இந்த மன உளைச்சல் ஆரோக்கியமான உடலை அவர்களுக்கே தெரியாமல் சிறிது சிறிதாக கரையான் புற்று போல் அரிக்க ஆரம்பித்துவிடும். நம் வீட்டில் ஒவ்வொரு மூலையும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தோடு தொடர்புடையது. குறிப்பாக பிரம்மஸ்தானமும் இதில் முக்கிய பங்காற்றுகிறது. ஒரு வீட்டின் பிரம்மஸ்தானம் உயிரிழந்தோ தாழ்ந்தோ பள்ளமாகவோ மேடாகவோ இருக்கும்போது அதற்கான விளைவுகளை அங்கு வாழும் குடும்ப உறுப்பினர்கள் சந்திக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் வீட்டின் கிழக்கு பகுதி மூடப்பட்டு மேற்கில் அதிக காலியிடம் இருப்பது மன ரீதியான, குறிப்பாக வீட்டில் உள்ள ஆண்களின் மூளை நரம்பியல் பிரச்சனைகள் போன்ற பாதிப்புகள் ஏற்படுத்தலாம். அதனால் ஆரோக்கியம் என்பது மனதிலிருந்து ஆரம்பிக்கின்றது. அந்த மனம் நலமாக நல்ல எண்ணங்கள் தேவை. அந்த எண்ணங்கள் உதிக்கும் இடம் நாம் நடமாடும் வீடு, அலுவலகம், கோவில் இவையெல்லாம் தான். கோவிலுக்கு சென்றால் நமக்கு கிடைக்கும் நிம்மதி ஏன் மற்ற எல்லா இடங்கள்லையும் கிடைப்பதில்லை? இதை சிந்தித்து பார்த்து செயலாற்றும் போது வாஸ்துவின் உண்மை புரியும்.